என்னம்மா சொல்கிற? நான் ரெண்டு நாள் வீட்டில் இல்லாதக்கே இவ்வளோ கூத்துங்க நடந்திருக்கா? சூப்பர். ஆமாம் கண்ணு, நீ இல்லாதப்ப தான் இதெல்லாம் நடந்தது. ஒரு வழியா அவளை வீட்டை விட்டு அனுப்பியாச்சு. எனக்கு அது போதும். இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். உங்கள் அன்னை சொத்து பூரா உனக்கு தான். ஆமாம்மா, அவங்க போனதுக்கு அப்புறம்தான் சந்தோஷமாவே இருக்கு. இனிமேல் நம்ம வச்ச ராஜ்யம்தான். ராணி கண்ணு, நீ ரொம்ப அவசரப்பட்டுட்டியோன்னு தோணுதுமா. மாப்பிள்ளை பேச்சு கேட்டு அங்கேயே இருக்க வேண்டியதானம்மா. அதாம்மா உன் வீடு. அம்மா, நான் இத்தனை நாளாக நம்பிட்டு இருந்தவரே என்னை நம்பாதப்போ இதுக்கு மேலே அந்த வீட்டிலேருந்து எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாதுமா. நான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டது அவருக்காக தானே. ஆனால் அவர் என்னை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல. அதனால தான் நான் வந்துட்டேம்மா. இருந்தாலும் கண்ணு, அது புகுந்த வீடு தானே. நீ என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக போயிருந்துருக்கலாமா. இப்போ நீ தானே வந்து வீட்டில் உட்காந்துருக்க. மா, அது விடுமா. எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது. எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா. இதை பற்றியே பேசி என்னை மூட் அவுட் பண்ணாதம்மா. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன நடக்குதோ அதை பற்றி யோசிப்போம். போய் சாப்பாடு எடுத்துட்டு வாம்மா. அப்பா, நீங்களும் நானும் இப்படி பேசி எவ்வளவு நாளாச்சு. இதே கட்டிலில் உங்க கூட சின்ன வயசுல பேசுகிற மாதிரி இருக்குப்பா. இப்போதான் நான் உங்ககிட்ட பேச டைம் கிடச்சிது.
ஆமாம் கண்ணு, உனக்கு கல்யாணம் ஆகாதுக்கு முன்னாடி நீ இப்படி உட்காந்து பேசுனது, இப்போதான் நம்ம இப்படி உட்காந்து பேசுகிறோம். பழைய ஞாபகம்லாம் என் மனசில் ஓடிட்டு இருக்குமா. ரொம்ப சந்தோஷமா இருக்கானா.
ராணி கண்ணு, இந்தம்மா சாப்பிடு. ம், குடுமா குடு, நான் சாப்பிட்றேன். அம்மா, நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதாம்மா நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்ருக்கேன். அதுவும் உன் கையால் எப்போ சாப்பிட்டதுல சூப்பராக இருக்குமா. ஆமாம் கண்ணு, உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தே எவ்வளோ நாள் ஆச்சுல்ல. சரி கண்ணு, மணி ஆயிடுச்சுல. சாப்பாடு தட்டு அம்மாட்ட கொடுத்துட்டு நீ தூங்கு. ரொம்ப டயர்டாக இருக்கும்ல உனக்கு. ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்க, உடம்ப பார்த்துக்கணும்ல. நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குனாதான் குழந்த வயிற்றுக்குள்ளே நல்லா இருக்கும், சரியா? இனிமேல் பழைய மாதிரிலாம் லேட்டாலாம் சாப்பிடக்கூடாது, சரியா? சரி குடுமா.
ராணி இல்லாம நான் இன்னைக்கு எப்படி தூங்க போறேனே தெரியலையே. கஷ்டமா இருக்கு. அவளை தேவையில்லாம வீட்டை விட்டு அனுப்பிட்டோமோன்னு இருக்கு. அவ என்னை கண்டிப்பா புரிஞ்சுட்டு ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்துருவா. I miss you Rani.